கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 44 வசனம் 22. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்வை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் அறிக்கை செய்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஏசாயா 44:22 உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் நம்முடைய மீறுதல்களை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தி அதை உணர்ந்து அவற்றை விட்டு விலகி கர்த்தரிடத்தில் மன்றாடும் போது கர்த்தர் நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய மீறுதல்களை மேகத்தைப் போலவும் நம்முடைய பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் நம்மிடத்திலிருந்து அகற்றி விடுகிற தேவன் அவர். அவரிடத்தில் நாம் திரும்பும்போது அவர் நம்மை மீட்டுக்கொள்வார். நம்மில் பாவம் செய்யாத மனிதனில்லை. ஆனால் அந்த பாவத்தை உணர்ந்தவர்களாய் கர்த்தரிடத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை மன்னிக்க தயை உள்ளவராய் இருக்கிறார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டுதல் செய்யும்போது கர்த்தர் நமக்கு பெலன் தந்து நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்கிறார். நம்மை பாவமற கழுவி நம்மை முற்றிலுமாய் பரிசுத்தப்படுத்துகிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தேவன் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய பாவங்களை நாம் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்வோமானால் தப்புவிக்கப்படுவோம். ஆனால் அதை அறிக்கை செய்யாமல் நாம் செய்வது பாவம் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் நாம் நம்முடைய மனதின் விருப்பத்தின்படி வாழ்வோமானால் நித்திய ஆக்கினை அடைவோம். ஆகவே கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வோம். அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் உண்மையாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் எங்களை காத்துக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.